ஹாய் எல்லாருக்கும், welcome to our channel D D moments vlog. இன்றைக்கி நம்ம நெய் சோறு ரெசிபி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான். ரொ இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் ஆயில் ஒரு ஐம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு நான் முந்திரி, பாதாம், திராட்சை மூணுத்தையும் வறுத்து எடுத்துக்கிறேன். திராட்சை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது வந்து ரைஸோட டேஸ்ட்டை நல்லாவே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இது நல்லா இது மாதிரி திராட்சை நல்லா உப்பி வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே ஆயிலில் ஒரு ஆனியன் நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். ஃப்ரை ஆனியனுக்காக நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஆனியனும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஆனியனை ஃப்ரை பண்ணிவிட்டு இதையும் நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற இந்த ஆயில்லையே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கிறேன். வேறு ஆயில் மாற்ற தேவையில்லை. நம்ம இதிலே செய்யும் போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நட்ஸ் எல்லாம் வறுத்துருக்கோம் இல்லையா, அந்த டேஸ்ட் அதில் இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கீ சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிதம் பொரிய விடுறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு தாளிதம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய் மூணு, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து அதையும் நல்லா பொரிய விடுறேன். இந்த இது மாதிரி செய்யும் போது லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரெண்டு ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. அதனால் ஒரு மீடியம் சைஸ் ஆனியனாக எடுத்து ரெண்டு ஆனியன் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகாமல் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு வந்ததுமே நம்ம கீ பச்சை மிளகா கீறி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். மூணு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடவும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நெய் சோறுக்கு வேறு எந்த காரமும் காரமும் கிடையாது இல்லையா, அதனால் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது நிறையவே சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த சாதத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன் இந்த மாதிரி. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனால் ஒன்றரை கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இதுக்கு ஒரே ஒரு வாசனை இன்க்ரீடியன்ட். அதனால் நம்ம இதை நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். இது மட்டும்தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதிகமாகவே சேர்த்துட்டு நல்லா கலந்து அதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மூணு கப் துளசி ரைஸ் எடுத்திருக்கேன். துளசி ரைஸில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப் துளசி ரைஸ்க்கு ஒன்றரை கப் வாட்டருங்கிற ரேஷியோவில் மூணு கப் ரைஸ்க்கு நாலரை கப் வாட்டர் சேர்த்துருக்கேன். இந்த வாட்டரில் நல்லா கொதித்து வரணும்.
கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ரைஸ் சேர்க்கணும். துளசி ரைஸில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நெய் சோறு. மற்ற அரிசிங்களை விட துளசி ரைஸில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். தண்ணீரில் நம்ம சால்ட் சேர்க்கும் போது லைட்டாக கரிக்கிற பதத்தில் இருக்கணும். அப்போ நம்ம சாதம் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வா நல்லா தண்ணி கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற நேரத்தில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். மூணு கப் அரிசியை நான் ஒரு டென் மினிட்ஸ் வாஷ் பண்ணி சோக் பண்ணி வச்சுருந்தேன். அந்த அரிசியை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் மூடி போட்டு நம்ம மேலே ஒரு வெயிட் வச்சு மூடிடலாம். லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ஆஃப்டர் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அரிசி நல்லா உதிரி உதிரியாக நல்லா குக் ஆகிருக்கும். அடி பிடிக்காமல் இருக்கணும். இடையில நீங்கள் வேணால் எடுத்து எடுத்து பார்த்துக்கலாம். மேலே ஆனால் வெயிட்டு வச்சுக்கணும். அந்த மாதிரி நல்லா அரிசி உதிரி உதிரியாக வந்திருக்கு. பொல பொலன்னு சாதம் இந்த பதத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான நிறையவும் ஆட் பண்ணிக்கலாம். கீ பிடிக்காதவங்க கொஞ்சம் கம்மியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சோறுங்கிறதுனால நிறைய நெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடும் போது இந்த நட்ஸோடு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம நெய் சோறு ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.